இந்த மருத்துவக் கல்லூரியில் சேர்கிறவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அவங்கள டாக்டர்னு வெளியில் அனுப்புகிறாங்க இல்லையா அந்த டாக்டரில் ஒவ்வொரு டாக்டருக்கும் பிரிவெல்லாம் இருக்குது இப்போ எம்டின்னா அவர் மருந்து மட்டும் கொடுப்பார் எம்எஸ்ன்னா எல்லாம் பண்ணுவார் கிழிச்சி தைக்கிறதுலாம் பண்ணுவார் அவர் அதில் நியூரோ சர்ஜன்னு ஒருத்தன் இருக்காங்க நியூரோ சர்ஜன்னா என்ன அர்த்தம் நரம்பியல் அறுவை நிபுணர் நியூரோ சர்ஜன் சர்ஜன்னா அறுத்து தைக்கிறவர் நியூரோன்னா நரம்பு மண்டலம் நரம்பு மண்டலத்தில் அறிகிறது இந்த டிகிரியோட ஒருத்தன் வெளியில் வந்துட்டான்னு வச்சுங்க அவனுக்கு என்ன வேணும் இல்லை உங்களுக்கு தெளிவே கிடையாது இன்னும் நீங்கள் மயக்க நிலையிலே இருக்கீங்க வெல்மொழிசன் என்ன சொன்னார்னா அவனுக்கு திறந்து பார்க்கறதுக்கு ஒரு மண்டை ஓடு வேணும் நரம்பு மண்டலத்துக்கு தலைமையாக அங்கே தானே இருக்குது ஆனால் அவர் அருவ என்ன பண்ணார் தானே அப்போ இதை திறந்து பார்க்கணும் இங்கே நரம்பு மண்டலத்தை ஏதாவது போலன்னா இங்கே தான் திறந்து பார்க்கணும் அவர் திறந்து பார்க்கறதுக்கு ஒரு மண்டை ஓடு வேணும் முதல் வேலை மண்டை ஓடுக்கணும் மண்டை ஓடுகளா வேணும் தான் அவன் பழப்பையா நடத்த முடியும் நிறைய லஞ்சம் கொடுத்து சேர்ந்திருக்காங்க காலேஜ்ல இப்ப திரும்பி வந்ததையும் மான்னார மொட்டை அடிக்கணும் ரெண்டாவது அடுத்த தலையெல்லாம் திறந்து பார்க்கணும் அவங்களுக்கு அதான் வேலை தான் டிகிரி கொடுத்து அனுப்பிச்சிருக்க வெளியில அதே மாதிரி அமெரிக்காக்காரங்க நிறைய ரசாயன உரம் ஒன்று பண்ணிட்டான் அதை போறதுக்கு இடம் வேணும் அங்கெல்லாம் எல்லாம் பார்த்தா மூணு மாதம் தான் வெயில் அடிக்குது இங்க பன்னெண்டு மாதம் வெயில் அடிக்குது பன்னெண்டு மாதம் விவசாயம் நடக்குது அப்போ இந்தியா சீனா மாதிரி நாடுகளை புடிச்சிட்டோம்னு சொன்னால் நிறைய ரசாயனத்தை விற்று முடிச்சுக்கலாம் வார்த்தை அதுக்காகவே வந்தாங்க அவன் வார்த்தை நம்ம செடியெல்லாம் ஏற்க மாட்டேன்னு இருந்துச்சு அதில் இதெல்லாம் தள்ளிட்டு அந்த முக்காம்புளத்தை கொண்டாந்து நட்டுட்டான் சரமா அதை நம்ம குணசேகரன் நம்ம பாண்டிச்சேரி தமிழ் பேராசிரியரு அவர் பாடினாரு முக்காமலம் நெல்லு பயிர் முப்பது கஜம் தண்ணி கிணறு நிக்காம தான் நான் நிக்காம தான் தண்ணி இறைச்சேன் நெல்லு பயிர் கருகி போச்சு முக்காமலம் அந்த திருப்பாவையில ஆண்டாள் பாடுறாவ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விவசாயம் எப்படிங்கிறத சொல்றாவ ஒங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயளுகல அப்படின்னு சொன்னானா பயிர் அப்படி வளர்ந்து நிக்குதா நெல் பயிரை உழுகுல கெண்ட மின்னு துளிக்கிட்டு இருக்குதா அதே களை எடுத்து முடிச்சிடுது அதே பூச்சியெல்லாம் முடிச்சு புடிச்சிட்டு தின்னு விடுது அது உரம் போட்டுடுச்சே அந்த நெல்லுக்கு போட்டுடுச்சே அந்த மீன் அவங்களுக்கு சாப்பாடாகவும் ஆகி போச்ச சரிதானா அந்த ஓங்கு பெருஞ்சென்னல் அப்ப அது திருந்தால் மாடு பால் கிடக்கணும் தேங்காயே புக்கிருந்து சிரித்த முளைப்பற்றி வாங்க குடம் நரைக்கும் வள்ளல் சிக்கல் அப்படின்னா அந்த வள்ளல் சிக்கல் அங்கே குடம் நரைக்குது பால் அதுக்கு அந்த வைக்க வேணும்ல வைக்க கிடைச்சிச்சா வரப்புல இந்த புல் கிடைச்சிச்சா எல்லாம் கிடைச்சிடுச்சு அது போட்ட சாணி மறுபடியும் வயலுக்கு வந்துடுச்சா முடிஞ்சிடுச்சா உங்களுக்கு சோறை உள்ளே தள்ளணுமா தயிர் கிடச்சிருச்சா நெய் கிடச்சிருச்சா எல்லாமே வாழ்க்கை முடிஞ்சிடுச்சா இதைத்தான் இன்னைக்கு உலகம் முதல் எக்காலஜின்னு பேசிட்டு இருக்காங்கய்யா உயிர்ச்சூழியல்னு பேசிகிட்டு இருக்காங்கய்யா அந்த சூழலையாக தான் அழிச்சாங்க அந்த அந்த இதை போட்டு அந்த நம்ம வைக்கலை இல்லாமல் பண்ணி பண்ணான் வைக்கல் இல்லாமல் போனதும் மாடு சாக்க கசாப்பு கடைக்கு போயிடுச்சு முடிஞ்சு அதோட குளோஸ் அதை நம்ம மறுபடியும் இன்னொரு விடுகிறதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு அவங்களுக்கு சுலுமா புரிஞ்சிடும் மேலாவில் வந்தவனே ஒன்னால நான் செத்தேன் என்னால நீ சாவாயின்னு சொன்னான் நாலு முழுது விட்டாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது ஏன்னா நீங்கலாம் காலேஜில் படிச்ச அளவுல இருக்கீங்க அந்த ஏரியில தூண்டில் போட்டுக்கிட்டு ஒருத்தர் உட்காந்துருக்கிறானா அதில் ஒரு தப்பை ஒன்று மிதந்துகிட்டு இருக்குது அது இப்படி முழுவும்போது இதை தூக்கி அடிக்கிறான் அப்போ அந்த கொக்கில தொங்குற மீன் அப்படி மேலாவில் வந்து உளுந்து அங்கங்குன்னு துள்ளுது அந்த கொக்கியில் இருக்கிற புழு சொல்லுதான் மீனை பார்த்து மேலாவில் வந்தவனே ஒன்றால் நான் செத்தேன் ஒன்றை பிடிக்கத்தான் என்ன கோத்து போட்டாங்க இப்போ என்னால் நீ சாவாய் குழம்புல போட போகிறாங்க அது மாதிரி நம்ம உப்பையும் இந்த பூச்சிக்கொல்லியையும் மண்ணில் போட்டு போட்டு களைக்கொல்லியும் போட்டு மண்புழுலாம் கொண்டுட்டோம் இப்போ நாம் சேர்த்துக்கிட்டு அதுதான் நீங்கள் விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் உழுதிங்க மண்புழு வாழ்நாளெல்லாம் உழுது நம்ம மண்புழு உழவனு என்னென்ன நாலாவது ஓப்பில் வாத்தியாரை சொல்லி கொடுத்தாரு ஆனால் காலேஜில் வாத்தியார் சொல்லி கொடுத்தா திம்மட்டையும் சூரோடையும் செடிக்கு பக்கத்தில் போய் முளை செடிக்கு பக்கத்தில் போய் கத்திரி செடி பக்கத்தில் போய் தக்காளி செடிக்கு பக்கத்தில் போய் அதை வச்சு செடியில் விஷம் ஏறிக்கும் அப்போ முப்பத்தஞ்சு நாளைக்கு எந்த பூச்சியும் திங்காதுன்னு எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தானோம் அப்புறம் தனியாக உட்காந்து யோசிச்சு பார்க்குறேன் இந்த நாலாம் கிளாஸ் வாத்தியார் அறிவாளியா இந்த அகிரச்சர் காலேஜில் இருக்கவே அறிவாளியா நாலாம் கிளாஸில் இருக்காங்க அறிவாளின்னு அப்புறம் இன்னொரு நாள் சொல்லுது அந்தாலும் அறிவாளி இல்லை அவன் ஒழுங்கா சொல்லி கொடுத்திருந்தா அவன் ஏமாத்த முடியாதா அப்போ மண்புழுதான் உழவன் நீ விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் தான் உழுவுற அது வாழ்நாளெல்லாம் உழுவுது நீ அந்த உழவனுக்கு நண்பராக இருந்திருக்கணும் அதுக்கு பார்த்தா இயற்கை வழி வாழ்க்கை அந்த இயற்கையை முழுசமா புரிஞ்சிருந்தோம்னா நம்ம மண்ணுல என்ன செய்யணுங்க நமக்கு தெளிவாயிடும் என்ன செய்யணும்னு அர்த்தம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை இது மட்டும் தெரிஞ்சிருக்கணும் மண்ணெல்லாம் மண்புழு உழுதுகிட்டே இருக்கணும் அந்த மண்புழு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஒரு சுரங்கம் பண்ணி வைக்கும்போது வழியாக மழை தண்ணி உழுவில் இறங்குது பனித்தனி உழுவில் இறங்குது சூரிய வெளிச்சம் போகுது காற்று போகுது அதுக்கப்புறந்தான் வேறு ஆரோக்கியமாக வளர்ந்து பூமியிலக்கரை எடுத்து உறிஞ்சி மேலே அனுப்புது ரெண்டாவது விஷயம் சொன்னா அது கரைச்சி கீழே போகிறதா மறுபடியும் மேலே மேலே கொண்டாந்து போடுறது ரெண்டாவது விஷயம் பண்ணுது அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருக்குது பாருங்க அது மண்புழுடைய உணவுப் பாதைக்குள்ளே போய் அப்படி வெளியில் வரும்போது மேலும் அது ஆரோக்கியமாகிடுது ஆகையினால் நம்ம நினைக்கிற மாதிரி மண்புழு எரு மட்டும் முக்கியம் இல்லை சுரங்கம் மட்டும் முக்கியம் இல்லை அது செய்கிற எல்லா வேலையும் அதால் மனுஷனால் செய்யவே முடியாது ஏன்னா செடி இல்லாத போது தான் நீங்கள் உழுவுறீங்க கொத்துறீங்க செடி இருக்கும்போதே அது செஞ்சுக்கிட்டே இருக்குது அப்போ மண்புழு தான் சரியான உழவன் நம்ம நிலத்தில் எங்கே பார்த்தாலும் மண்புழு இருக்கணும் இன்னொருத்த மண்புழு வளர்க்குறோன்ட்ட போய் எருவை வாங்கியாந்து போடப்படாது ஆ அப்போ மண்புழு எருவை மானிய வேலையில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வெறும் சுடுகாட்டு மண்ணியே விற்று விட்டாங்களே அப்போ நாம் யோசிக்காமல் இருக்கிறவங்க நம்ம தலையில் அரைக்கிறது வந்து அவங்க தொழிலாகவே வச்சிருக்கிறாங்க மந்திரிகிந்திரி அதிகாரி விஞ்ஞானி எல்லாம் தொழிலாகவே வச்சுருக்கிறான் ஆகையினால் நம்ம விழிப்புணர்வு வேண்டி இருக்குது அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்றது நம்ம விவசாயின்னா என்னன்னாக்கா இயற்கை விவசாயம்னா யூரியாவுக்கு பதிலாக சாணி போடுறதுன்னு நம்பியிருக்கிறாரு இல்லை அது இயற்கை சுழற்சிகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு பாருங்க அது இயற்கை வழி வேளாண்மை இயற்கை எல்லாம் கிடையாது அப்போது தொழில்நுட்பம்னு வருது நம்மளுக்குள்ள ஒரு தொழில்நுட்பம்னு இருந்தது மறுபடியும் அடுத்த நாள் விடுதலை அது வந்துடுச்சு அது என்னென்னா போட்டால் அந்த புதுக்கோட்டை பொண்ணு தான் இந்த இந்த விடுத்து போட்டால் அவளும் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போயிருக்க மாட்டான் அடி காட்டில் நடு மாட்டில் நுனி வீட்டில் ஆ நெல்லாகவும் இருக்கலாம் நெல்லாகவும் இருக்கலாம் சோளமாகவும் இருக்கலாம் கம்பாகவும் இருக்கலாம் கேழ்வரகாவும் இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் பயிரை அறுவடை பண்ணும்போது அடி கட்டையே காட்டில் விட்டுட்டோம் நடுவில் உள்ளது கொண்டது மாட்டுக்கு போட்டுட்டோம் நுனியில் உள்ளது வீட்டுக்கு கொண்டு இது அன்னைக்கு எனக்கு தூக்கம் தொலைஞ்சது கிருஷ்ணகிரி மலை மேலே போட்டது வந்து என்ன செய்யப்படாதுன்னு வந்துச்சு இங்கே புதுக்கோட்டையில் போட்டது என்ன செய்யணும்னு வந்துச்சு இதுக்கு மேலே என்ன வேணும் செய்தக்க அல்ல செய்யக்கிடும் செய்தக்க செய்யாமையானும் கிடல் செய்ய வேண்டியதை செய்யலைனாலும் கெடு வரும் செய்யக்கூடாது செஞ்சாலும் கெடு வரும் ரெண்டையும் இந்த ரெண்டும் சொல்லிடுச்சு பள்ளிக்கூடம் போவாத பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்க சொல்லிட்டான் அப்ப விவேகானந்தர் கூட சொன்னாரு அனுபவம் தான் அறிவு அனுபவம் தான் அறிவா எல்லாரும் அத்தை சொல்லிருக்காங்க இவங்களும் அத்த சொல்லிருக்காங்க தான் அந்த அந்த அனுபவத்திலிருந்தான் அந்த அறிவு வளருது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவ என்ன சொல்றா நான் என்ன யோசிச்சேன் ஏன் அடிக்கட்டையே காட்டுல விட்டாங்க சாப்பிட முடியாத நிலை விட்டாங்க முடிஞ்சதா கொண்டு வந்துருவான் தோண்டி எடுத்துட்டு அது அடிக்கட்டே சாப்பிட முடியாது நடுவுல உள்ளது சாப்பிட முடியாது அதனால மாட்டுக்கு போட்டான் அது தான் அதையும் அள்ளிட்டு வந்துடும் எல்லா தண்டையும் எடுத்துட்டு சாப்பிடுவான் வாழை தண்டை கூட உடனே தின் விடுவான் திங்கிரப்புல இருந்தாலும் நுனியில உள்ளது சாப்பிடணும் கொண்டு வந்தான் குத்தும் போது தவிடு வந்தது சாப்பிட முடியாது மாட்டுக்கு வச்சுட்டான் நமக்கு வேண்டாங்கிறத மண்ணுக்கு கொடுத்தாங்க வேண்டாங்கிற மாட்டு கொடுத்தாங்க ஐயாயிரம் வருஷமா அந்த பூமி வளமாவே இருந்துச்சு நம்ம மாடுகள்லாம் நம்மளோட இருந்துச்சு மனுஷன் மாடாக உழைக்காம மாடோடு உழைச்சான் அதுதான் இந்த ஐம்பது வருஷத்துல என்ன ஆயிடுச்சுன்னா மண்ணுக்கு வேணுங்கிறதையும் காசு கொடுத்து வாங்கி போட்டான் மாட்டுக்கு வேணுங்கிறதையும் காசு கொடுத்து வாங்கி போட்டான் வீட்டில் இருக்கிற விட்டான் அடகு வச்சான் உன்னையும் மீட்க முடியல தற்கொலை பண்ணி சாகிறான் கடந்த பன்னெண்டு வருஷத்துல ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு சேர்த்துருக்குறான் விவசாயம்னா சாதாரண விவசாயம் இல்லை குடும்ப தலைவன் சார் குடும்ப தலைவன் பார்த்தோன்னா குடும்பம் தெருவுக்கு வந்துடுச்சு எப்படி பிழைக்கிறது என்னங்கிறதே தெரில அப்படியே தடுமாறி நிற்கிறது நாடு முழுவதும் எவனும் கவலைப்பட்டதா தெரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இருந்து கணக்கு பண்ணியிருக்காங்க கடத்து இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பதில் பார்த்தா ஒரே வருஷத்தில் பதினேழாயிரம் பேர் தற்கொலை பண்ணி சேர்த்திருக்கிறான் அப்போ தொண்ணூற்றி ஏழு எங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது எங்கே மூணு ஒம்பதும் பன்னெண்டு வருஷமாச்சு பன்னெண்டு வருஷமாக அந்த ஆட்சியர் இருக்கிறவங்க அவன் சாவரை பற்றி கவலையே படலாம் ஏன் கவலைப்படலைன்னா அவங்க ஒரு நோக்கம் வச்சிருக்காங்க இந்த நிலத்தெல்லாம் கம்பெனி காரண்டாக கொடுத்து விடுறது இந்த விவசாயி எல்லாம் அவனுக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸராக போறது இப்போ வேட்டியை கட்டி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறா ஒரு பேண்ட் போட்டு இருப்பாரு செக்யூரிட்டியா இருப்பாரு ஏத்துக்கூழியா இருக்கார் இறக்கு கூழியா இருக்கிறது பேக்கிங் பண்ணுறது விளைஞ்சதை எங்கேயும் மக்கள் கண்ணிலேயே காட்டிடுறது அதுக்கு ஒரு தனியாக டிபார்ட்மெண்ட் தொடர்ந்துருக்கிறாங்க அதில் ஒரு மந்திரி ஒருத்தன் போட்டிருக்காங்க டெல்லியில் அவன் தஞ்சாவூரை வந்து பேசிட்டு போயிருக்கான் சர்வதேச விஞ்ஞானிகள்லாம் கூடியிருந்தாங்களாம் மூணு நாள் அது தொடக்க விழாவில் பேசிட்டு போயிருக்கான் என்ன பேசிட்டு போயிருக்கான்னா இந்த நெல் வகையில் நெல்லில் அரிசியில் மட்டும் பத்து வகையான பண்டங்கள் செய்யலாம் ஃபுட் ப்ராசஸிங் அதில் செஞ்சு விட்டாக்கா என்ன செய்யலாம்னா விவசாயிக்கு கூட பணம் கொடுக்கலாம் இப்போ பணம் பத்தலைன்னு தானே வருத்தப்படுறாரு கூட கொடுக்கலாம் அவர் மட்டும் தரமானதாக ஒன்று பண்ணி கொடுத்துட்டாருன்னா வந்து பா ப்ராசஸ் பண்ணுவாங்க பத்து வகையான பண்டங்கள் பண்ணிடலாம் அப்போது நம்ம இதை விஞ்ஞானிகள் இதில் கவனம் செலுத்தணும் இதுக்காகவே அந்த டிபார்ட்மெண்ட் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்கன்னா நம்ம விளைஞ்சதெல்லாம் கம்பெனிக்காரங்க வாங்கிட்டு அதை டப்பாவில் அடைச்சிடுவோம் ஒன்றுமே கிடைக்காது டப்பாவில் உள்ள அடித்து பதுக்கிக்குவான் எல்லாத்தையும் பதுக்கிடுவான் அதுக்கு நிறையா அப்போ கோடிக்கணக்கில் நம்ம பணத்தில் மானியம் ஒதுக்கியிருக்காங்க அந்த தொழில் செய்கிறவனுக்கு உணவு மந்திரியோட மகா ஒருத்தி ஆகனால இதில் கட்டாயம் செஞ்சு முடிச்சிடுவாங்க மக்கள் மத்தியில உணவையே கண்ணில் காட்ட மாட்டாங்க உணவு இல்லையே இல்லையேன்னு தவிக்கிறாங்க பாருங்க அப்ப விலையை ஏற்றி கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணுவாங்க அதுக்கு தான் சூப்பர் மார்க்கெட்டு அதுக்கு எல்லாம் கடையெல்லாம் போயிட்டே இருக்கு இவ்வளோ பெரிய ஒரு எதிர்காலம் மோசமான எதிர்காலம் இருக்குது பாருங்கள் அதை பற்றி நீங்கள் யாரும் நினைக்கவே இல்லை ஏன்னா வெளிப்படையாக எதையும் சொல்கிறதே இல்லை அவ்வளோ பெரிய ஜனாக நாடு அப்போ தெரியும் உங்களுக்கு டெமோக்ரஸிஸ் பை பஃலோஸ்ன்னு தெரியலாம் எதையுமே வெளிப்படையாக சொல்கிறதே கிடையாது நம்ம கிடைக்கிற துண்டு துண்டு செய்திகளை ஒன்றா நினச்சி பார்த்தீங்கன்னா இது தெரியும் இப்போ புவியரசு அவர்கள் சொன்ன அந்த கதையை சொல்லிடுறேன் ரொம்ப அற்புதமாக இருக்குது சொன்னால் நம்ம ஜென் கதைகள் எழுதி நீங்கள் பாருங்கள் அதை படித்தேன் ஒரு நாள் ராத்திரி முழுதும் உட்காந்து படித்தேன் பாதி படிச்சிருந்தேன் அப்புறம் இன்னொரு நாள் கிடைக்கும்போது மிச்சத்தையும் படித்தேன் அதில் இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு கண்ணும் தெரியாதவங்க ஒருத்தன் கடத்தருவில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு நிற்கிறான் சொல்லுங்க அதை உங்கள் மாதிரி ஒரு ஆள் பார்க்குறாரு ஐயா பாவம் முன்னாடியே ரெண்டு கண்ணும் தெரியல எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டு இருக்க குளிர்லையும் இருட்டிலையும் நீ வா என்னோட இருந்துக்கலாம் என் வீட்டில் நான் சாப்பாடு போடுறேன்னு கூட்டிகிட்டு போயிடுறாரு அங்கேயும் நல்லா சாப்பிட்டு கூப்பிட்டு குளிச்சு குளிச்சுட்டு துணியெல்லாம் காய வச்சுக்க வச்சு